ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது நாமாவளி விசாலாட்சி.
விஶ்வமாதா ஜகத்தாத்ரீ விஶாலாக்ஷீ விராகிணீ.
இந்த அக்ஷினா கண்ணுன்னு சொல்றோம். இப்போ மதுரையில வந்து மீனாட்சின்னு சொல்றா. அது வந்து வடிவ உவமை அப்படின்னு சொல்றோம். வடு வகிரண்ண கண்ணி, மா வடுன்னு சொல்லுவா. சின்னதா மாங்காய் வந்தா அந்த மா வடுவ ரெண்டா அப்புறம் தான் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குமா கண்ணு. மா வடு வகிரண்ண கண்ணி. வேல் நெடுங்கண்ணி அம்பாளுக்கு பேரு. வேல் இருக்கோ இல்லையோ, முருகன் வச்சிருக்கிற வேலு, ஓரிலை வேல், அந்த வேல் மாதிரி இருக்கும் அம்பாளுடைய விழி. வேல் நெடுங்கண்ணி. கருந்தடங்கண்ணி அப்படின்னு பேரு. மை தடம்னா கரை, கருந்தடங்கண்ணினா அம்பாள் கண்ணுக்கு மை பூசிட்டு இருக்காளாம். அதனால அப்படியே சுதீரம் அந்த கருப்பு தெரியறது, அதனால கருந்தடங்கண்ணி. அம்பாளோட கண்ணு எப்படிலாம் விசாரம் பண்ணிருக்கா பாருங்க. அது மாதிரி அம்பாளுடைய வாக்கு, அம்பாளுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் தனித்தனியா வர்ணனை பண்ணியிருப்பா. அது மாதிரி காமாட்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒன்னொன்னுத்துக்கும் இந்த கண்ணோட சிறப்பு வெவ்வேறு விதமா இருக்கு. இது ஒரு கலைச்சொல். இந்த விசாலாட்சி அப்படின்னு சொன்ன உடனே காசியில இருக்கக்கூடிய விஸ்வநாதருடைய மனோன்மணி சக்தி, அதுதான் விசாலாட்சின்னு சொல்றோம். அந்த விசாலாட்சி அம்பாள், அது நம்ம இப்ப அதோட கூடுதல் விஷயம் என்ன விசாலாட்சி அப்படின்னா பரந்த கண் அப்படின்னு. இது சிற்ப சாஸ்திரத்துல சொல்றா. சிற்ப சாஸ்திரத்துப்படி விசாலாட்சினா முளைக்கண்ணுன்னு பேர். அம்பாளுடைய ஸ்தனத்தை செதுக்கிறார் ஒரு சிற்பி, அப்ப கண்ணை செதுக்கிறார். அவர் கண்ணு செதுக்கிற அளவு அந்த வட்டத்தினுடைய பண்பு சின்னதா இருக்கும், அதனால அது குறுகியதா இருக்கும். அதே ஸ்தனத்தை செதுக்கும் போது ஒரு வட்டமா செதுக்குவார். அதுதான் விசாலாட்சின்னு சிற்பசாஸ்திரம் சொல்றது. அப்ப விசாலாட்சி அப்படிங்கிறது மார்பகத்தையும் குறிக்கும். அம்பாளுடைய அங்கம் இருக்கோ இல்லையோ, அங்கத்துக்கு ஒரு புராண விஷயங்கள் ஏற்கனவே லலிதாஸ்நாமத்துல நான் சொல்லியிருக்கேன். அதாவது அம்பாள் வந்து தாக்ஷாயினியா இருக்கும்போது அப்பாவை போய் சமாதானம் பண்ண விரும்புறா, அது முடியல. அந்த அக்னியிலேயே தன்னுடைய உடம்ப பரித்தியாகம் பண்ண விரும்புறா. அதனால அந்த அக்னியினால முடியாம அவன் மறைஞ்சு போறான். அம்பாள் பிராணனை மாத்திரம் எடுத்து அப்படியே பூலோகத்துல வந்து இமவானுக்கு மகளா பிறக்கிறா. அவளுடைய சரீரம் இருக்கு, அந்த சரீரத்தை தோல்லையே சுவாமி போட்டுக்கிறார். போட்டுட்டே அப்படியே போயிட்டே இருக்கார். அப்ப அப்போ ஒரு தாண்டவம் இருக்கு, அந்த தாண்டவம் ஆடுறார். இது வந்து சரியா வராது அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கரத்தினால அந்த உடலை வெட்டுறார். அந்த வெட்டுறதுனால அது ஐம்பத்தி ஒரு துண்டுகளா ஒரு விழருது. அதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கு. அறுபத்தி நாலுங்கிறா, நூத்தி எட்டுங்கிறா, முன்னூத்தி எட்டுங்கிறா, ஆயிரத்தி எட்டுங்கிறா, அதுல நிறைய விஷயம் நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆஹ் பஞ்சாஷத் பீட ரூபிணினுமான்னு லலிதா ஸ்நாமத்துல இருக்கு. அதனால அம்பாளுடைய அங்கம் விழருது. அந்த அங்கத்தை வந்து ஒன்றா இல்லாம அந்தந்த இடத்துல விழறா. அப்படி விழும் விழற இடத்துல எல்லாம் சக்தி பீடம்னு சொல்லுவா. இப்ப நம்ம வந்து சிவன் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் வைஷ்ணவ கோயில விண்ணகரம்னு சொல்ற வழக்கம். பழைய காலத்து கல்வெட்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வைஷ்ணவ கோயில்ல விண்ணகரம்னு எழுதியிருப்பான். அது மாதிரி அம்பாள் எழுந்தருளி இருக்கிற இடத்துக்கு பீடம்னு சொல்லுவா. அது சக்தி பீடம்னு சொல்லுவா. அந்த சக்தி பீடத்துல அம்பாளுடைய ஸ்தனம் இரண்டும் விழுந்த இடம். அதனாலதான் விசாலாட்சின்னு அந்த இடத்துக்கு பேர் சொல்றா. அந்த இடத்தோட அம்பாளுக்கு பேர் விசாலாட்சி. இந்த முளைக்கண் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். என்னன்னா, ஒரு தாயார் ஒரு ஒரு குழந்தை வந்து அந்த ஸ்தனத்து மேலதான் தன்னுடைய உயிரையே வச்சுட்டு இருக்கும். ஏன்னா அதோட உணவு அது. ஏன் அப்படி சொன்னா அப்படின்னா, அம்பாள் வந்து அங்க இறந்தவா ஆன்மா அந்த உடலை விட்டுட்டு போயிடுறா எல்லாரும். அந்த இடத்துல ஞானப்பாலை கூத்துறா, முக்தி காசியில இறக்க முக்தி. அதனால அந்த அம்பாளை அப்படி சொல்றா. உண்ணா முலை அம்மன் அப்படின்னு அபீத குச்சல அம்பாள் அப்படின்னு திருவண்ணாமலையார் இருக்கோல்லியோ அருணாச்சலேஸ்வரர் அந்த சுவாமியினுடைய அம்பாளுக்கு ஒரு பேர். பொதுவா சிற்பசாஸ்திரம் மனோன்மணின்னு தான் சொல்லுவோம் எல்லாத்தையும். இது வந்து ஒரு சிறப்பு பேர். அது ஏதோ ஒரு காரணமா வச்சிருக்கா. அது என்ன உண்ணாமுலையம்மை அப்படின்னா, அந்த அம்பாளை கும்பிடுறவா திருப்பி ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்து அவர்கள் அந்த தாயினுடைய முளைப்பாலை உண்ண மாட்டார்கள், மோட்சத்துக்கு போவான்னு அர்த்தம். அப்போ இன்னும் ஓர் அன்னை கருப்பை ஊறு வேண்டேன்னு சொல்லுவார். அந்த திருப்பியும் அந்த ஆன்மா போய் வேற ஒரு கருவுல பிறந்து திருப்பி வேற ஒரு எத்தனை எத்தனை அன்னையோ எத்தனை எத்தனை ஜென்மமோ அப்படிம்பார். தமியேனின் உயிர் துணை நின் பதமேன்னு சொல்லுவார். இந்த உடம்பு எங்க வேணாலும் விழுந்துட்டு போட்டோம், இந்த உயிர் வந்து பரமேஸ்வரனை குறிச்சு போயிடணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி அனைத்து உடல்களும் விழுந்து விடுகிற இடம் காசி. அந்த இடத்துல இந்த விசாலாட்சி அப்படிங்கிற வார்த்தை, இந்த ஸ்தனத்தை சொல்றா. அது வந்து ஆத்ம ஞானத்தை அம்பாள் உபதேசம் பண்றா. சுவாமி கூட இருக்கார். ஆன்ம நலனை குறித்து செய்கிறார். க்ஷேத்ரேஷு காசி, நகரேஷு காஞ்சி, ரெண்டுத்துக்குள்ளேயும் விஷயம் இருக்கு. ஏன் காசி சொல்லிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதானே, க்ஷேத்ரேஷு காசின்னு சொல்லி, அப்புறம் நகரேஷு காஞ்சின்னு கூடவே ஏன் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா, இந்த சரீர சௌக்கியத்தை தரக்கூடிய காமாட்சி, ஆத்ம சௌக்கியத்தை தரக்கூடிய விசாலாட்சி. அதுதான் ரகசியம். இந்த நாமாவளியும் அந்த நாமாவளியும் சேர்த்து சொல்லணும். க்ஷேத்ரேஷு காசி, நகரேஷு காஞ்சி. இப்ப நகரம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதன் தன் உடலோடு வாழ்வதற்குண்டான அனைத்து வசதிகளையும் பெற்றதுதான் நகரம். மருத்துவ வசதியா இருக்கட்டும், போக்குவரத்து வசதியா இருக்கட்டும், மற்ற அனைத்து வசதியும் ஒருங்கே ஒரு நகரத்துல இருக்கு அப்படின்னா அதான் பெருநகரம்னு சொல்றோம். எல்லா வசதியும் இருக்கணும் அதுல, அப்படி இருந்தாதான் நகரம். அப்ப சரீர சௌக்கியத்தை தரக்கூடியது காமாட்சி, ஆத்ம சௌக்கியத்தை தரக்கூடியவ விசாலாட்சி. அதனாலதான் முக்தி இந்த நாமாவளி. நம்ம நினைச்சுக்கிறோம் முக்தின்னா செத்ததுக்கு அப்புறமும் அடையிறது காலங்காத்தால அப்படின்னு யோசி. விஷயம் அப்படி இல்லை. உயிரோட இருக்கும் போதே, நம்ம வாழும் போதே விதேக முக்தின்னு பேர். அதாவது சாக்த தந்திரம் அதை தான் பரிந்துரை பண்றது. மனிதனுக்கு அழிவே கிடையாது. இந்த உடலை சாதாரணமா பாம்பு சட்டை உரிக்கிறதோ இல்லையோ, அந்த மாதிரி இந்த உடலை கயட்டி விடுவதுதான் முக்தி. ஒரே ஒரு சின்ன விஷயம், உடல் உயிரை விட்டால் அது மரணம், உயிர் உடலை விட்டால் அது முக்தி. உடல் ஜடப்பொருள், இயக்கமின்றி போகும், அதான் மரணம். ஆனா உயிர் சித்து அறிவு தான் இந்த உடம்பு அப்படியே பிரிச்சுக்கும் இந்த உடலை விட்டு, அதுதான் முக்தி. அப்போ வாழும் போதே மோட்சம் அடைஞ்சவாலாம் இருக்கா, விதேக முக்தின்னு பேரு. நம்ம வாழும்போதே நமக்குள்ள உடல் வேறாக உயிரா, உயிர் வேறாக பிரித்தறியும் மிகப்பெரிய ரகசியம் சந்தியாவந்தனம் காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்துக்கு மேல ஒரு மந்திரமே கிடையாது. அந்த மந்திரம் எதுக்கு எதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஆனா பல நேரங்கள்ல ஜபம் பண்றோம், பண்ணினாலும் பிற பிற விஷயங்களை நன்மைகளை சொல்லி வச்சிருக்கா. ஆன்மாவை தனியாக வாழும் பொழுதே ஒளிப்பொருளாய் உள்ளுள் உணர்கிற பண்பை நமக்கு தருவது. இருபத்தி நாலு லட்சம் ஜபம் பண்ணணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இது நகரேஷு காஞ்சி கஷேத்ரேஷு காசி, அதை சொல்லி இதை சொல்லணும். ஆத்ம நலன் சரீர சௌக்கியம். இந்த ஆத்ம சௌக்கியம் அப்படிங்கிறத தரக்கூடியதுனால விசாலாட்சின்னு பேர். பிதிரு தேவதை அத்தனைக்கும் அவங்க சாந்தி.
இந்த உடம்பு வந்து ஏழு தலைமுறை பித்திர்களுக்கு சொந்தம். அவளுடைய குணம்லாம் இந்த உடம்புல தங்கும். இந்த உடம்புக்குள்ள பூந்தோம்னா இந்த உடம்போட குணம் வந்துடும். பெருமாள் வந்து நான் வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லல, உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவர் மத்ஸ்யாவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா அது மீனை அந்த தண்ணியை கடலை கலக்கி ஒரு வழி பண்ணிவிட்டார். அப்போ சிவபெருமான் அந்த உடம்பை அப்படியே பிரிக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறா. பிரிச்சு அந்த உடல் வேறு, அந்த உடலுக்குள்ள போகும்போது ஆன்மா மாறுபட்டு போயிடுது. பரமசாந்தமா தான் இருப்பார். எல்லாம் அனுகிரகம். தேவர்கள் நன்னா இருக்கணும், தர்மத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அவதாரம் எடுத்தா கூட அந்த உடல் உள்ள போயிட்டோம்னா அதோட விஷயம் மாறிடும். ஆன்மா வந்து உடலுக்கு உள்ள வந்துருத்துனா பிறவா யாக்கை பெரியோன் கோயில்னு சொல்லுவோம். பிறக்கும் யாக்கை பெரியோன் கோயில். ரெண்டு பேருமே பெரிய மனுஷா தான். ரெண்டு பேருமே இரண்டு கண்களை ஒத்தவர்கள். தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அதனால இந்த விஷயத்த சொல்றேன். ஏன் இந்த விசாலாட்சிங்கிறதுக்கு இவ்வளவுதான் சொல்றேன்னா, இந்த உடம்பு உயிர் இது இரண்டும் வாழும் பொழுதே பிரித்தறிகிற பண்பை நமக்கு அருள வல்லவள் இந்த விசாலாட்சி. அதெல்லாம் விட்டுருவோம், மோட்சம்லாம் பெரிய விஷயம். உலகியல்ல நான் இருக்கேன், சௌக்கியமா இருக்கணும்னா என்ன பண்ணுவான்? காரிய சித்திக்கு இந்த அம்பாளை மாதிரி வேற வழியே கிடையாது. எதுவா இருந்தாலும் ஜென்மாந்திர பாவம், கடன், கர்மா, அந்த கர்மாவை இதை அழிக்கும். சமஸ்த கர்மத்தையும் அழிச்சு காரிய சித்தியை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. இன்னொரு விஷயம், பஞ்சாட்சர ரகசியம், சடாட்சர ரகசியம், ஆஹ் பஞ்சதசி ரகசியம் எல்லாமே இந்த நாமாவளிக்குள்ள இருக்கு. எல்லா எழுத்தும் இது உள்ள இருக்கு. தியானம் இந்த இந்த நாமாவளிலாம் வியாக்கியானம் கிடையாது. இதெல்லாம் தியானம் பண்ண வேண்டிய நாமாவளி. நீங்கள் தியானிக்கணும், அம்பாளா பார்த்து ஏதாவது பிச்சை போடுவா. அந்த மாதிரி தியானிக்க வேண்டிய நாமாவளி. அதை தியானித்து பலன் பெறுவோமாக, காரிய சித்தியை பெற்றுக்கொள்வோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.